நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். பாமக திமுக கூட்டணி விசிக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்படுகின்றதா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக இந்த போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு சில யூடியூப் சேனல் எல்லாமே இது ஒரு சாப்டராக எடுத்து, இது ஒரு டாப்பிக்காக எடுத்து விவாதங்கள் எல்லாமே மேற்கொண்டு இருக்காங்க. அவங்களுடைய வீடியோக்கள்லாம் உள்ள போய் பார்த்தேன். சாராம்சங்கள் இல்லாமல் அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்குது. அதாவது ஏதாச்சும் ஒரு பின் பாயிண்ட் காரணங்கள் இருக்கும் இல்லையா, இந்த காரணத்தின் அடிப்படையில் விசிக வெளியேற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது, பாமக உள்ள போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு பின் பாயிண்ட், ஏதாச்சும் லூப் கோல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எந்த விதமான லூப் கோலுமே இல்லாமல், எந்த விதமான பின் பாயிண்ட்டும் இல்லாமல், எந்த விதமான சாராம்சங்கள் இல்லாமல் சும்மா தாந்தோன்றி கருத்துக்களாக இந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சு நம்ம போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு சில யூடியூப் சேனல்லாமே கருத்துக்கள் பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. சரி, நாம சாராம்சத்தின் அடிப்படையில், அதாவது சில காரணங்கள் இருக்கும் இல்லையா, அந்த காரணங்களின் அடிப்படையில் பாமக திமுக கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா, விசிக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விசிக திமுக கூட்டணி எப்படி உருவானது, எதன் அடிப்படையில் உருவானது, இப்போ வந்து கூட்டணி இருக்காங்க இல்லையா, இது எப்படி உருவானது, எதன் அடிப்படையில் உருவானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கூட்டணி தொடருமா தொடராதா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம ஒரு சில தரவுகளின் அடிப்படையில் பார்த்துருவோம். அதான் மக்களே, கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சீட்டு வந்து கேட்கிறாரு. இத்தனை சீட்டு வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. கரெக்டாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கேட்கிறாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் 6 சீட்டு ஒதுக்குறோம், சட்டமன்ற தேர்தலுக்கு 6 சீட்டு தான் ஒதுக்குவோம் அப்படின்ற மாதிரி 6 சீட்டு ஒதுக்குறாங்க. அப்போ முடிஞ்ச அளவுக்கு முனைவர் தொல் Thirumavalavan வந்து என்ன பண்ணுறாருன்னா டிமாண்ட் வந்து பண்ணுறாரு. நான் கேட்குற சீட்டை கொடுங்கன்ற மாதிரி டிமாண்ட் பண்ணுறாரு. ஆனால் திமுக என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இத்தனை சீட்டு தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் இத்தனை சீட்டுன்னு வச்சுக்கோங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் இதுவே மற்ற கட்சியாக இருந்திருந்தா அப்படின்னா நான் கேட்குற சீட்டை நீங்கள் கொடுக்கல, இல்லை கூட்டணியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்திருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் வந்து அதிமுக கூப்பிட்டாங்க, உங்களை வந்து 20க்கும் மேற்பட்ட சீட்டுகள் தரோம், எங்கள் பக்கம் வாங்க அப்படின்ற மாதிரி முனைவர் தொல் Thirumavalavan வந்து அழைப்பு கொடுத்தாங்க. ஆனால் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் நினச்சிருந்தார் அப்படின்னா, தனக்கு சீட்டு தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தார் அப்படின்னா எப்பயோ அதிமுகவோட கூட்டணி போயிருப்பார். ஆனால் மாறாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து கொள்கை கோட்பாடுகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி எண்ணியதன் விளைவாக, இல்லாட்டி சனாதனத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்சிரும், அதுக்கு நம்ம இடம் கொடுத்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் 6 சீட்டு கொடுத்திருந்தாலும் கூட எங்களுக்கு ஓகேங்க அப்படின்ற மாதிரி அந்த சீட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க கூட்டணி வெளியே போ, கூட்டணி வெளியே போன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் நினச்சிருந்தா அன்னைக்கே வெளியே வந்திருக்கலாம்ல, வரல. காரணம் என்ன? கொள்கை கோட்பாடுகள் ரொம்ப முக்கியம். அன்னைக்கு அவர் வெளியே வந்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாருடைய ஆட்சி இருந்திருக்கும் பார்த்தோம்னா அதிமுகவுடைய ஆட்சி இருந்திருக்கும். அதிமுகவுடைய ஆட்சியின் மூலமாக பாஜக கால் ஊன்றி இருக்கும். கால் ஊன்றி அதிமுக வந்து நீர்த்து போக வச்சுட்டு பாஜக தான் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் பதவியில் வந்து இருந்திருக்கும். இதான் யதார்த்தமான உண்மை.
ஸோ வந்து அவர் கொள்கை கோட்பாடும் நிலையாக இருக்காரு. யாரு? விசிகா வந்து கொள்கை கோட்பாடும் நிலையாக இருக்குது. முனைவர் தொல் Thirumavalavan கொள்கை கோட்பாடுல நிலையாக இருக்காரு. ஸோ தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப திமுகவுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னவோ அதுதான் கிட்டத்தட்ட முனைவர் தொல் Thirumavalavan உடைய கொள்கை கோட்பாடுகளுமே. அதாவது மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெரியாரிய சிந்தனைகளை ஏந்தி களமாடுவது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? அம்பேத்கரிய சிந்தனைகளை ஏந்தி களமாடுவது. இப்போ வந்து என்ன பண்றாரு, பொது மேடைகளில் பல இடங்களில் பேசுகிறப்ப நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் எது வேணும் அப்படின்னா நீலம், சிவப்பு, கருப்பு வேணும்னு சொல்லி பகிரங்கமாகவே பேசுறாரு. யாரு? முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஸோ கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. நீலம்னா என்ன? அம்பேத்கரியம். கருப்புனா என்ன? பெரியாரியம். ஸோ அதே மாதிரி வந்து சிவப்புன்னு என்ன? மார்க்சிசம். ஸோ இந்த மூன்று சிந்தனைகளுமே இந்திய நாட்டுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி மூன்று சிந்தனைகளையுமே வந்து ஒருங்கிணைக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னா முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஸோ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிந்தனைகள் கொள்கைகள் என்பது பெரியாரிய சிந்தனைகள். நம்ம Thirumavalavan உடைய கொள்கை கோட்பாடுகள் என்னன்னு பார்க்குறப்ப அம்பேத்கரிய சிந்தனைகள். ஸோ கொள்கையின் அடிப்படையில் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. யாரு? விடுதலை சிறுத்தை கட்சி. திமுகவும் ஒரு தீவிர சனாதன எதிர்ப்பாளர்கள். அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுமே ஒரு தீவிர சனாதன எதிர்ப்பாளர்கள். இன்னைக்கு சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற பேரை மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்த நபர் யாரு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan. ஸோ இவருடைய பேச்சின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலு சேர்த்திருக்கின்றார் முனைவர் தொல் Thirumavalavan. நம்ம முத்தமிழறிஞர் மு. கருணாநிதி அவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தை வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. அதற்கு பின்பாக யாரும் சரியாக பேசவே இல்லையே. இந்த ஒரு 10 ஆண்டு கேப்ல வந்து யாரும் பேசவே இல்லையே. ஆனால் சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தைகளை வந்து மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan. ஸோ திமுக ஒரு சனாதன எதிர்ப்பு கட்சி, விசிகாவும் சனாதன எதிர்ப்பு கட்சி. ஸோ வந்து 1000 முரண்பாடுகள் இருக்கலாம். பட் வந்து கொள்ளை என்று வருகின்ற பொழுது ரெண்டு பேருமே வந்து ஒரு இணைஞ்சிக்கிறதுல வந்து கரெக்டான விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து கொள்கை மாற்றங்கள் என்பது ரெண்டு கட்சிகளும் கிடையவே கிடையாது. அதனால தான் பிரிவுகள் என்பதற்கும் வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கொள்கை மட்டும் கிடையாது மக்களே, வாக்கு வங்கியின் அடிப்படையிலும் கூட முனைவர் தொல் Thirumavalavan வந்து ஒரு வலுவாக வந்து நிற்கிறாரு. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அதான் யதார்த்தமாக உண்மை. இப்போ நீங்கள் எடுத்துங்க, இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாவலராக தமிழ்நாட்டில் யார் இருக்காங்க பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan தான். இந்திய நாட்டில் வந்து எங்கே இஸ்லாமியர்களுக்கு துரோகங்கள் இழைக்கப்பட்டாலும் சரி, முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற நபர் யாருன்னா அது முனைவர் தொல் Thirumavalavan தான். மற்ற இஸ்லாமிய அமைப்புகள் வர்றாங்களோ இல்லையோ, இவர் வந்து ஸ்பாட்டில் நிற்பாப்புல. அதுக்கு வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் சிஏஏ சட்டம். சமீபத்தில் சிஏஏ சட்டம் இஸ்லாமியர்களுக்கு வந்து குடியுரிமை வந்து மறுக்கப்பட்டது. ஸோ அந்த சிஏ சட்டத்தை எதிர்த்து திருச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் நபர்களை ஒன்று திரட்டி மாபெரும் பேரணி வந்து நடத்தினார். இந்திய லெவலில் யாருமே நடத்தலை. இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற அமைப்புகளும் கூட நடத்தலை. ஏன் ஓப்பனாக சொன்னால் திமுகவும் நடத்தவே இல்லை, ஆனால் விசிகா நடந்துச்சு. ஸோ இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கிகள் முனைவர் தொல் Thirumavalavan இருப்பதன் விளைவாக கூட்டணி என்பது பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு மெயினான காரணம். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் ஷானவாஸ் அவர்கள் பொது சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறாரு, தன்னுடைய சுய சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறாரு, பானை சின்னத்தில் வந்து நின்று ஜெயிக்கிறாரு. ஒரு ஒரு சூரியன் சின்னத்தில், உதயசூரியன் நின்று சின்னத்தில் நின்று ஜெயிச்சிருந்தா கூட ஏதோ நம்ம வந்து வேற மாதிரி கிளைம் பண்ணலாம். பட் சொந்த சின்னத்தில் நின்று சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெற்றார் ஆளூர் ஷானவாஸ். இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கிகள் இல்லாமல் வந்து ஷானவாஸ் வெற்றி பெற்றிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு மக்களே. சிஏ சட்டத்துக்கு வந்து ஆதரவாக முனைவர் தொல் Thirumavalavan பேசியதன் விளைவாக, களத்தில் இறங்குவதன் விளைவாக, இஸ்லாமிய மக்கள் பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது முதலாளாக களத்தில் இறங்குவதன் விளைவாகத்தான் ஷானவாஸ் ஜெயிக்க முடிஞ்சுச்சு, இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கி கிடைச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. அதே மாதிரி மணிப்பூர் கலவரத்தில் முதலாளாக இந்திய நாட்டிலேயே போராட்டம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. மணிப்பூரில் யார் பாதிக்கப்படுறாங்க இன்னைக்கு? மணிப்பூரில் யார் பாதிக்கப்படுறாங்க? கிறிஸ்தவ மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ முதல் முதலாக இந்திய நாட்டிலே போராட்டம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அப்போட ப்ரெஸ் மீட்டில் வந்து இப்போ ரிப்போர்ட் எல்லாத்தையுமே பார்த்து பேசினாப்புல கடிந்து கொண்டார். முன்னே மீடியா ஹைப்புக்காக பேசாதீங்க, விஜய் விஜய்னு பேசாதீங்க, மணிப்பூரை என்ன நடக்குன்னு அதை பேசுங்க, அதை மக்கள்கிட்ட கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி கடிந்து கொண்டார் முனைவர் தொல் Thirumavalavan. ஸோ இஸ்லாமிய மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு நபர். ஸோ வாக்கு வங்கி எல்லாமே இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கி எல்லாமே முனைவர் தொல் Thirumavalavan கொத்தாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ வாக்கு வங்கியின் அடிப்படையிலும் கூட முனைவர் தொல் Thirumavalavan வந்து ஒரு பலமாக இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. தலித் மக்களுடைய அட்ராசிட்டி அதே மாதிரி தலித் மக்களுக்கு என்ன அட்ராசிட்டி இந்திய நாட்டில் இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி முதல் ஆளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி விசிகா மட்டும்தான். ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு அட்ராசிட்டி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அங்கே நீங்கள் ஸ்பாட்டுக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள், அங்கே விசிகாவுடைய தலையீடுகள் இருக்கும், பங்களிப்புகள் என்பது இருக்கும், போராட்டங்கள் என்பது இருக்கும். கண்டிப்பாக நம்மள விசிகாவுடைய பங்களிப்புகள் இல்லாமல் அந்த அட்ராசிட்டி வந்து போகவே போகாது, அதுக்கான தீர்வுகள் கிடைக்கவே கிடைக்காது. சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த நேரத்து கூட நம்ம திருமங்கலத்தில் ஒரு அட்ராசிட்டி நடந்துச்சு, அதற்கு முன்பாக மதுரை மேலூர் பகுதியில் ஒரு அட்ராசிட்டி நடந்துச்சு. அங்கெல்லாம் விசிகாவுடைய போராட்டத்தின் விளைவாக தான் குற்றவாளி கைது செய்யப்பட்டான். ஸோ அங்கே மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எந்த மக்களுக்கு தலித் அட்ராசிட்டி நடந்தாலும் சரி முதலாளாக களத்தில் இறங்குகின்ற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ அந்த மாதிரி தலித் மக்களுடைய வாக்குகளும் கொத்தாக விசிகாவுக்கு இருக்குது என்பதன் விளைவாக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இவங்க எல்லாம் வதந்தியை பரப்பி கிளப்பி விடுறாங்க, அதான் முக்கியம், ரொம்ப முக்கியமான விஷயம். ஓபிசி மக்கள் எடுத்துங்க, ஓபிசி மக்களுக்குமே அதே மாதிரி தான். ஓபிசி மக்களுக்கு வந்து மருத்துவ மத்திய தொகுப்புல வந்து இது இடஒதுக்கீடு 27% இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது முதலாளாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, பார்லிமெண்ட்ல பேசிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுத்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, இந்திய அளவில் அம்பலப்படுத்திய கட்சி, இந்த பிரச்சனையை வந்து அம்பலப்படுத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அதன் மூலியமாக இன்னைக்கு ஓபிசி சமுதாய மக்கள் மருத்துவம் படிக்கிறாங்க, 27% இடஒதுக்கீடுல மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முனைவர் தொல் Thirumavalavan காரணம். படிப்பறிவு இல்லாதவங்க கூட வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க ஜாதியின் அடிப்படையில். ஆனால் படிப்பறிவு இருக்கிற மக்கள் ஏற்றுக்குருவாங்க இல்லையா? அதனால தானே பொது தொகுதியில் ஜெயிக்கிறாரு எஸ்எஸ் பாலாஜி ஜெயிக்கிறாரு, ஷானவாஸ் ஜெயிக்கிறாரு, அதெல்லாம் பொது தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் முனைவர் தொல் Thirumavalavan உடைய வாக்கு வங்கி, அவர் வந்து மக்களுக்கு ஆற்றிய களப்பணிகள் ரொம்ப முக்கியமான காரணம். அதே மாதிரி அஞ்சல் துறையில் வந்து தமிழில் எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொன்னோடனே இவர் தான் போராட்டம் பண்ணுறாரு. இவர் தான் போராட்டம் பண்ணி அம்பலப்படுத்துகிறாரு. அதே மாதிரி துணைவேந்தர் பதவி நியமனங்கள் அதில் வந்து இப்போ வேணால் வந்து திமுக தீர்மானம் நிறைவேற்றலாம். ஆனால் ஏடிஎம்கே காலத்திலே துணைவேந்தர் பதவி நியமனங்கள் எல்லாமே வந்து தமிழக அரசு நியமிப்பதற்கே அதிகாரங்களை வழங்க வேண்டும் சொல்லி கேட்டார். இன்னைக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க திமுக ஆட்சியில். ஆனால் அன்னைக்கே வந்து பேசினார். இந்த மாதிரி பல விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். தேசிய கல்விக் கொள்கை 2018 தேசிய கல்விக் கொள்கை, கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய வரைவு கொள்கை, கல்விக் கொள்கை, அதை வந்து மாநில அரசுகளுடைய உரிமைகளை பறிக்கின்றது. கல்வி பட்டியல் எல்லாத்தையுமே, கல்வி உரிமைகள் எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அதனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி, தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வருட காலத்துக்கு தன்னுடைய விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து செயல் திட்டம் கொடுத்தாரு. மூலை முடுக்குகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் இந்த கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய வரைவு கொள்கை என்பது மக்களுக்கு விரோதமாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி பேசுங்கிற மாதிரி செயல் திட்டம் கொடுத்தாரு. இன்னைக்கு நம்ம எல்லாம் மன்றாடி இருக்கோமே, கல்வியை வந்து அதிகாரப்பட்டியல் மாநிலத்துக்கு கொண்டு வாங்கன்ற மாதிரி மன்றாடி இருக்கோமே. ஆனால் 2018 அதுக்கான செயல் திட்டத்தை வடிவமைச்சவர் முனைவர் தொல் Thirumavalavan. ஸோ அதன் விளைவாக மக்கள் எல்லாருக்குமே அந்த செயல்பாடுகள்லாம் புரியுது, அவருடைய செயல்பாடுகள்லாம் புரியுது. ஸோ வாக்கு வங்கியின் அடிப்படையிலும் கூட நம்ம அவரை வந்து நெருங்க முடியாது, பிளவுகளை ஏற்படுத்த முடியாது. அவருக்கு அதுக்கான ஃபுல் பலம் வந்து இருக்குது. அதே மாதிரி எண்ணூறு தொழிற்சாலை இப்போ முந்தானத்து 4 நாள் முன்னாடி போராட்டம் பண்ணார். எண்ணூறு தொழிற்சாலை வந்து பாதிக்கப்படுற தலித் மக்கள் மட்டும் தான் பாதிக்கப்படுறாங்களா? அங்கே இருக்கிற பொது சமுதாய மக்கள் பாதிக்கப்படலையா? அங்கேயும் போராட்டம் பண்ணுறாரு, ஸ்பாட்டுக்கு போகிறாரு, மக்கள் விரோதமாக என்ன நடக்குதோ அங்கே எல்லாமே போராட்டம் பண்ணுறாரு. சொல்லிகிட்டே போகலாம். டோல்கேட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து இத்தனை டோல்கேட் இருக்குது, இதெல்லாம் எடுங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. நம்ம மத்திய அரசாங்கம் எடுக்கிறாங்க, பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. ஸோ இந்த மாதிரி மக்களே, பொது சமுதாய மக்களுடைய வாக்கு வங்கிகளும் சரி, அதே மாதிரி தலித் மக்களுடைய வாக்கு வங்கிகளும் சரி, இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கிகளும் சரி, சாலிடாக முனைவர் தொல் Thirumavalavan இருப்பதன் விளைவாக கொள்கையின் அடிப்படையில் மட்டும் கிடையாது, வாக்கு வங்கியின் அடிப்படையிலும் கூட திமுக விசிகாவுடைய கூட்டணி வந்து இருந்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. சும்மா ஏனோ தான் போகிற போக்கில் வந்து பேசிடலாம், சில போலி தமிழ் தேசியவாதிகளுடைய சேனல்லாம் பேசிடலாம். பட் இருந்தாலும் ஒரு சாராம்சத்தின் அடிப்படையில் பேசணும், எக்ஸாக்ட் காரணத்தின் அடிப்படையில் பேசணும். சும்மா வதந்தியில் கிளப்பி விடுறது இதான் அவங்களுடைய வேலையாக வந்து இருக்குது. ஸோ மக்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி வதந்திகள் எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கணும். இதெல்லாம் பற்றி பேசணும்னு நினச்சேன். பட் இருந்தாலும் வதந்திகள் எல்லாத்தையுமே நம்ம முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த காணொலி கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி ஒரு வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.